Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் D T C P approved பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்தை வாங்குறவங்களுக்கு தீபாவளி சிறப்பு சலுகையாக எட்டு கிராம் தங்க நாணயமை இலவசமாக தராங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடம் பிளேஸ் ஆகிருக்கக்கூடிய இடத்தையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் கோயம்புத்தூரில் மதுக்கரையில் எல்என்டி பைபாஸ் ரோட்டில் ஈச்சனாரி To பாலக்காடு ரோட்டில் ஹில் வியூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த மனையில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா D T C P approved இருக்குங்க. கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கேமரா வசதிகளும் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸும் செக்யூரிட்டி வசதியும் இருக்குங்க. சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் இருக்குது. மனைகளுக்கு மத்தியில் முப்பத்தி மூன்று அடி தார் சாலை வசதிகள் இருக்குது. தண்ணீர் வசதிகள் இருக்குங்க. சாலையோரம் மரத்தோட்டம் இருக்குது. மூன்று வருட பராமரிப்பு இருக்குங்க. இந்த இடத்திற்கு நேரில் இருக்கக்கூடிய பிளேசஸ்னு பார்த்தீங்கன்னா நேரு கல்லூரியும் சர்வதேச பள்ளியும் நாராயணகுரு பாலிடெக்னிக்கும் விஎல்பி ஜானகி அம்மாள் கல்லூரியும் கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் பொறியியல் கல்லூரியும் இருக்குங்க. சுற்றிலும் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸும் இருக்குது. அதிக அளவில் பஸ் வசதிகள் இருக்குங்க. ஒரு சென்டின் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.